எங்களையா வன்முறையாளர்கள் நாங்களா இந்த தேசத்தின் இறையாண்மைக்கு எதிரானவர்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள் நாங்கள் இழிச்ச வாயர்கள் ஈன பிறவிகள் கொத்து கொத்தாக நச்சு குண்டுகளை வீசி பச்சிலம் குழந்தைகளுக்கு பால் பால்குடி மறக்காத குழந்தைகள் மீது கொத்தனை குண்டுகளையும் கிளஸ்டர் பாம்புகளையும் விஷவாயுகளையும் வீசி தாக்கி அழித்த போது என் அக்கா தங்கையை அம்மனமாக நிறுத்தி பாலியல் வல்லுரன் செய்து படுகொலை செய்து கொண்டு வீழ்த்திய போது என் மொத்த இனத்தையும் அழுத்தி நிறுத்திய போது தலைவர்கள் அதை திருநங்கை வரை தெருவிறங்கி போராடினோம் ஆடு மாடுகளை தவிர எல்லோரும் இறங்கி போராடினோம் எண்ணற்ற போராட்டங்களை செய்தோம் மலையில் நனைந்தோம் மனித செங்கலிகளை நடத்தினோம் தீவை தீக்கு எங்கள் உடலை திண்ணக் கொடுத்தோம் என்னென்னவோ செய்தோமே என் உறவுகளை உறவுகள் எங்கள் ரத்த செத்து விழுந்து கொண்டிருந்த போது இந்த மண்ணிலே சிங்கள மாணவர்கள் படித்துக் இந்த மண்ணிலே சிங்களர்கள் வர்த்தகம் செய்து கொண்டு தானே இருந்தார்கள் தங்கள் புத்த தேவ எங்களுக்கு வந்து வழிபட்டு திரும்பித்தானே சென்றார்கள் நினைத்து பாருங்கள் எங்களுக்கு நாங்களே தீயிட்டு செத்தோமே விளைய எந்த சிங்களன் மீதாவது ஒரு நகை ஏற்படுத்தினோமா